வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. அதாவது நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நிறைய தோழிகளுக்கு வந்து pregnancy வந்து pregnancy ஸ்ட்ரிப்பில் வந்து செக் பண்ணும்பொழுது ஒரு கோடு லைட்டாகவும் ஒரு கோடு டார்க்காகவும் இருக்கும். அடுத்த ஒரு இரு நாளில் வந்து பீரியட் வந்து வந்துடும். அதே போல் ப்ரெக்னென்சிக்கு உண்டான எல்லா சிம்டம்ஸுமே சில தோழிகளுக்கு இருக்கும். அதே போல் ஒரு இரு நாட்களில் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடும். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரு உண்டாகி இருக்குது, ஆனால் இம்ப்ளான்டேஷன் சரியாக நடக்காததுனால இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகி அது அவங்களுக்கு பீரியட்ஸாக வந்து வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தமாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இயற்கையாக நமக்கு கருப்பதித்தல் நல்லா நடக்கிறதுக்கு, எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா திக்கனிங்காக வளர்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஐயுஐ ஐவிஎஃப் ப்ராசஸில் இருக்கிறவங்களா இருந்தாலும் தாராளமாக இதை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். உணவு முறை மூலமாகவே நம்ம எண்டோமெட்ரியல் லைனிங்கை எப்படி வளர செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம எப்போவுமே கரு உண்டாக முயற்சி செய்கிறோம் அப்படின்னா கருமுட்டை வளர்ச்சியில் அதீத கவனம் செலுத்துவோம். அதே நேரத்தில் கருமுட்டை வளர்ச்சியில் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோமோ அதே போல் கரு வளர வேண்டிய இடமா இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வந்து நமக்கு வந்து ரொம்பவே ப்ராப்பராக வளரணும். ஏன்னா நமக்கு fallopian tube ஒரு கரு உருவாகுது அப்படின்னா அந்த கரு fallopian tube வழியாக ட்ராவல் பண்ணி நமக்கு கருப்பையில் வந்து விழும்பொழுது endometrial லைனிங் நல்லா திக்காக இருந்தால் அந்த கரு வந்து பதிந்து வளர்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். endometrial லைனிங் வந்து ரொம்பவே மெல்லியதாக இருக்குது, சரியாகவே வளரலை, அங்கங்கே வந்து திட்டுக்களாக இருக்குது, இல்லை அதில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கரு வந்து நிச்சயமாக அதில் வந்து தங்கி வளர முடியாது. நிறைய தோழிகளுக்கு வந்து இந்த பாலிப்ஸ் ப்ராப்ளமும் வந்து வந்து இருக்கும். இந்த மாதிரி பாலிப்ஸ் ப்ராப்ளம் இருக்கிற பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரு வந்து தங்காது. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்தே கருமுட்டை வளர்ச்சிக்கு நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே போல் எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்கிறதுக்கும் நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கை நல்லா வளர வைக்கணும் அப்படின்னா நமக்கு குறிப்பிட்ட சத்து வகைகள் நமக்கு தேவைப்படுது. அதில் முக்கியமாக B complex, vitamin B, vitamin E and நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நமக்கு தேவைப்படுது. இப்போ நமக்கு விட்டமின் டி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உங் நீங்கள் வந்து காலையில் நேரத்தில் ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணி வாக்கில் நீங்கள் வெயிலில் வந்து வாக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது உங்களோட உங்களுக்கு வந்து விட்டமின் டி வந்து முழுசாக வந்து கிடச்சிரும். அதாவது நீங்கள் உணவு மூலயமா எடுத்துக்கிறத காட்டிலும் சூரிய வெளிச்சம் மூலயமா வரக்கூடிய அந்த விட்டமின் டி இன்னமுமே சீக்கிரமே உங்கள் உடலில் உறிஞ்சப்படுது. அதனால நீங்கள் விட்டமின் டி கிடைக்கணும் அப்படின்னா காலையில் நேரத்தில் ஏழு மணிலேருந்து எட்டு மணி வாக்கில் வாக்கிங் பண்ணுறத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக விட்டமின் டி இருக்கக்கூடிய பொருட்களில் முக்கியமாக நாட்டுக்கோழி முட்டை வந்து இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுக்கோழி முட்டை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சையாக சாப்பிடணும்னு சில தோழிகள் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலி வந்து பச்சையாக நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையை சாப்பிட்றத காட்டிலும் நீங்கள் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. ஆம்லேட்டாவோ பொரியலாவோ எடுத்துக்காமல் ஒரு முட்டையை நல்லா அவிச்சு அதில் பெப்பர் அண்ட் சால்ட் மட்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல விட்டமின் டியை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் கருமுட்டையை தரமான கருமுட்டையை வளர வளர்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதை தாண்டி விட்டமின் டி நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய மற்ற உணவு வகைகளையும் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் விட்டமின் இ கிடைக்கணும் அப்படின்னா நிறைய நட்ஸ் அண்ட் சீட்ஸ் எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து சொல்லணும்னா பாதாம், பச்சை வேர்க்கடலை இதிலெல்லாம் வந்து விட்டமின் இ வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. சேம் டைம் எள்ளு, பூசணி விதை இதை வந்து தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எள்ளு எடுத்துக்கிறதுனால நமக்கு கரு கலைஞ்சிருமோங்கிற பயமே வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கிறது உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங்கை சரியான அளவில் வந்து வளர்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். சிலருக்கு வந்து அதிகமான வளர்ச்சி இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் சரியான அளவில் வளர்கிறதுக்கு இந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்கிறதுக்கு எள்ளு வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் பூசணி விதையும் எடுத்துக்கலாம். இது இந்த விதைகளை தாண்டி ஆளி விதை, ஃப்ளாக்ஸீட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த ஆளி விதையை காலையில் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் இந்த ஆளி விதையை வறுத்து பொடிச்சு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ஸ்பூன் அந்த வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு வரும் பொழுது கருமுட்டை வளர்ச்சிக்கும் இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும், எண்டோமெட்ரியல் லைனிங்க்கும் இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து வந்து இதுதான் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வெள்ளை அரிசியில் செய்யப்பட்ட தோசை, இட்லி, சாதம் இந்த மாதிரியே எடுத்துக்காம கொஞ்சம் நாட்டு ரக அரிசிகள், ப்ரௌன் ரைஸ் வந்து எடுத்துக்க முயற்சி பண்ணுங்க. அதில் முக்கியமாக கருப்பு கவுனி அரிசி, பூங்குழல் அரிசி, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா இந்த அரிசிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்காகவே புதுமண தம்பதிகளுக்கு அந்த காலத்தில் கொடுத்த அரிசி வகைகள். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஆண் பெண் இருவருக்குமே இனப்பெருக்க மண்டலம் சரியான அளவில் வேலை செய்து சீக்கிரமே இயற்கையாக கரு தங்கிரும். அப்படிங்கிறதுனால தான் ஆரம்ப காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உணவுல வந்து நிறைய பலகார பலகாரங்கள் செய்து புதுமண தம்பதிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குழந்தைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னும் பொழுது வெள்ளை அரிசி சாதத்தை வாரத்தில் ஒரு மூன்று நாளாச்சும் தவிர்த்துக்கோங்க. மற்ற நாட்களில் நீங்கள் வெள்ளை சாதம் எடுத்தாலும் பரவாயில்ல, அதிகமாக வந்து வெள்ளை அரிசி சாதத்தை எடுத்துக்கிறத தவிர்த்து நான் சொன்ன இந்த அரிசி வகைகளை வந்து சாதமாக எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி தோசைக்கு கூட இந்த மாதிரி அரிசி கொஞ்சம் கூட சேர்த்து நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு வந்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு அழாக்கு வந்து நீங்கள் வந்து வெள்ளை அரிசி சேர்க்குறீங்க, இட்லி அரிசி சேர்க்குறீங்கன்னா ஒரு அழாக்கு வந்து நான் சொன்ன இந்த நாட்டு ரக அரிசிகளில் ஏதாவது வந்து சேர்த்துக்கிட்டு எப்போவுமே நீங்கள் மாவு அரைக்கிற மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி அதில் வந்து இட்லி தோசை மாதிரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சரியாக சமைக்கப்படாத உணவுகளை நிச்சயமாக எடுத்துக்கக்கூடாது. முக்கியமாக ஃபாஸ்ட் ஃபுட்டில் செய்யக்கூடிய இந்த ஃப்ரைட் ரைஸ் வகையை வந்து தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க.
ஏன்னா நிறைய தோழிகளுக்கு இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங் வளராமல் போகிறதுக்கும் முக்கிய காரணமாகவே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் தான் இருக்குது. அது வந்து நல்லா சமைக்கப்படாமல் அரை ஆஃப் பாயிலில் நமக்கு கொடுக்கறதுனால அதில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் நம்மளுடைய எண்டோமெட்ரியல் லைனிங்கை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம், குழந்தைக்காக முயற்சி செய்யும் பொழுது எப்பயாச்சும் ஒரு நாள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது தப்பு இல்லை. ஆனால் அடிக்கடி சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் அதை தவிர்த்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் மிராக்கிள் வந்து நடக்கும். அடுத்தது இந்த மாதிரி இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய இம்யூனிட்டி பவர் ரொம்பவே நல்லா இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி சத்துள்ள உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. அடிக்கடி சளி பிடிக்கும், அடிக்கடி டயரியா ஆகும் சொல்லக்கூடிய தோழிகள் அந்த மாதவிலக்கு சமயத்தில் இந்த டயரியாவும் சளி பிடிக்கிற தன்மையும் இல்லாமல் உங்கள் உடலை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது தான். எப்போவுமே நம்ம karbam தரிக்க முயற்சி செய்கிறோம் அப்படின்னா வேறு எந்த தொற்று கிருமிகளும் நமக்கு வந்து அண்டாத அளவுக்கு பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் அதே போல் வஜைனல் ஏரியாலையும் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறதும் ரொம்பவே அவசியம். ரொம்ப இறுக்கமான உள்ளாடைகள் அணியிறதையும் வந்து தவிர்த்துக்கோங்க. இரவு நேரத்தில் உள்ளாடைகள் அணியிறதை வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வஜைனல் பகுதியில் நார்மலாகவே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாச்சும் நமக்கு ஹைட்ரேஷனோடு வந்து வச்சுருக்கணும். எப்போவுமே வந்து காற்று புகாத மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா அதுவும் வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படுத்தலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் karbam தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.